ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு அம்மா வீட்டுக்கு போகலான்னு தான் கிளம்பியிருந்தோம். அம்மா வந்து பார்த்திங்கன்னா காலையில் நேரமாகவே வந்துட்டாங்க. பசங்களும் பார்த்திங்கன்னா அம்மா கூட ஜாலியாக அந்த செப்பல் வாங்கினதை காமிச்சு பேசிகிட்டு வந்துட்டுருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் இப்போ தான் கிளம்பணும். அதுக்கப்புறம் பசங்க பார்த்திங்கன்னா ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் இருடா கொஞ்சம் தூரம் போய் வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த கடைக்கு தான் போனோம். இந்த கடையில் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் போய் கேக்கும் சமோசாவும் வாங்கிட்டு வந்தாருங்க. அதுக்கப்புறம் டீ வாங்கிட்டு வந்தார். பார்த்துட்டு என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னு காமிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பையன் பார்த்திங்கன்னா நான் கிட்கேட் சாக்லேட் வாங்கினேன், பாப்பா பார்த்திங்கன்னா மில்கி பார் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருந்தாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிடுங்கி சாப்பிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை பிரித்து சமோசாவை சாப்பிட்டுக்கிட்டு ஆ சுடுது, ஐயோ இவ்வளோ சூடாக இருக்குது அப்படின்னு சொல்லி சுட சுடவே கடிச்சிட்டு இருந்தாருங்க. சூப்பராக இருக்குது, எவ்வளோ ரேட்டு அப்படின்னு கேட்டதுக்கு இது 5 ரூபா தான். ஆமாம், நம்ம சேலத்தில் வாங்கினோம்னா இது வந்து 7 ரூபா 10 ரூபா வரும். கடையில் தான் எது எடுத்தாலும் கொஞ்சம் கம்மி கம்மி ரேட்டாக இருக்குங்க. ஆனால் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு வந்துட்டேங்க. அப்புறம் அம்மா வந்து ஆடு வச்சுருந்தாங்க. அதை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் ஜாலியாக பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க.